எங்களால இயன்றதை செய்யறது அவ்வளவுதான்.
செய்ய வேணும். சரி, அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம்.
ம்.
நேரம் ஐந்து நான்கு ஐந்து மணி நான்கு நிமிடங்கள், இருபத்தி ஓராம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மற்றொரு மாலை நேரலை நிகழ்வுகளோடு இணைந்து இணைகின்றோம். மற்றொரு வெள்ளி மாலை பொழுதோடு இப்பொழுதிலிருந்து இளையோர்களின் நிகழ்வுகள் இடம்பெற்று கொள்ளும். ஆகவே இப்பொழுது இளையவர்களாக தமிழர் அக்காவும் நானும் இருக்கின்றோம். ஏனைய பெரியவர்களும் இணைந்து கொள்ளலாம். அது நேரம் முதலில் வாசிப்பரும் பூரியரும்பு, தொடர்ந்து நிலாவின் மெட்ஸ் கார்னர், சயின்ஸ் கார்னர், தொடர்ந்து வேகம் விவேகம் நீதினி தொகுப்போடு, தொடர்ந்து கார்த்திகாவின் பன்னோட்டு சேப்பாடு, தொடர்ந்து பிள்ளைகளும் பெரியவர்களுமாக இணையும் நேரம். நன்றி தமிழக்கா, வாங்கோ, வணக்கம்.
ம். ம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. உங்கள் பழமொழி?
அடிக்க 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 அம்மியும் நகரும்,
அடிமேல் அடியடித்தால் அம்மியும் ந-
அடிமேல் அடித்தால் அம்மியும் நகரும்.
ஆமா, நல்லது. நீங்க சொன்னதும் சரி.
அடிக்க அடிக்க அது அடிக்க அடிக்க என்ன ஒன்று இருக்கல, இன்னும் ஒன்று
தெரியாதவன். ம், இருக்கலாம்.
அடிக்க அடிக்க இல்லை, அடியாத மாதிரி மாடு படியாது.
ம் ம். ஆ.
அடிமேல் அடி வைத்தால் அடிக்க இல்லை, தெரியா. ஓகே,
ம் ம்.
நன்றி. இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான வாசிப்பரம்பரை நினைந்து செல்வோம்.
ஆ.
அனைவருக்கும் இனி வணக்கம். வாசி பரும்பு எழுநூற்றி அறுபது. நான் இன்றைக்கு ஆம், இரண்டு செய்திகள் வாசிக்க
வாணி, சத்தம் கேட்கல வாணி.
ஆ ஆ பாருங்க.
போகின்றேன்.
ம் ம்.
டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனம் தலைகீழாக சென்ற விமான பயணிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் முப்பதாயிரம் டாலர் கொடுப்பதாக கூறியுள்ளனர்.
ஆ
Delta Airlines have said that they will pay thirty thousand dollars per passenger on the flight which went upside down. இரண்டாவது செய்தி, ஒரு வாரத்தில் புதிய கோர்டன் ராம்சி உணவகத்தில் இருந்து இரண்டாயிரம் பவுண்ட்ஸுக்கு அதிகமான விலையில் ஐநூறு பூனைகள் அஹ், உ- பூனை உருவங்கள் திருடப்பட்டுள்ளன. Nearly five hundred cat figures have been stolen from the new Gordon Ramsay restaurant in one week at an estimated cost of more than two thousand pounds. நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரும்பு பதினாலு சிந்த அபிரம செய்திகள் வாசிப்பவர் அபிரமி மணிவண்ணன். முதலாவது செய்தி, இஸ்ரேலில் மூன்று பஸ்களில் குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டு இதில் அஹ், யாருக்கும் எந்தவித பாதிப்பு ஏற்படவில்லை.
Drei Busse in Israel bombardiert. Dabei kam niemand zu Schaden. இரண்டாவது செய்தி. இந்தியாவில் யாரையோ வெற்றி பெற வைக்க பைடன் அரசு முயற்சித்துள்ளது என டிரம்ப் கருத்து தெரிவித்துள்ளது. Äh, Trump meinte, dass die Biden-Regierung versuche, jemanden dazu bringen, in Indien zu gewinnen. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேர் வந்து அத்திகா லோகேஸ்வரர். வாசிப்பெடுப்பு இருபத்தி நாலு. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேங்க. ஆனா உம்மன்னா வாவண்ணா அம்மா, ஆவண்ணா தூணா ஆடு, ஈனா லையன்னா இலை, ஈயன்னா ஈ. இது நானா எழுதினா நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
செய்யும் செய்யும் அன்பு வாசிப்போம். முதலாம் செய்தி, ரைட் மற்றும் கீகன் கீகன்ஸ் வீட்டுக்குள் திருடங்கள் நுழைந்தன. ஆங்கிலத்தில் Intruders break into Wright and Keegan's home. இரண்டாம் செய்தி, மருத்துவமனையில் நோரா வைரஸ் தொற்று எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சத்தை எட்டி எட்டியுள்ளது. ஆங்கிலத்தில் Norovirus cases reach highest level ever. உங்களுக்கு இந்த வாஸ் செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசிப்பரும்பு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். எனது பற்களை ஏன் தினமும் சுத்தம் செய்ய வேண்டும்? இல்லாவிட்டால் என்னென்ன பாதிப்பு வரும்? நாங்கள் தினமும் பற்களை சுத்தம் செய்ய வேண்டும். நாங்கள் பற்களை சுத்தம் செய்யாவிட்டால் பற்களில் நிறைய கிருமிகள் தங்கிவிடும். பின்பு பற்கள் பாதிப்படையும். பற்கள் நிறம் மாறாமல் பாதுகாக்க வேண்டும். நாங்கள் நிறைய இனிப்புகள் சா சாப்பிட்டால் பற்களை சுத்தம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் பல் சொத்தை ஏற்படும். நாங்கள் சாப்பிடும் உணவில் பற்களில் பிடிந்து கிருமிகள் வரும். பின்பு பல்வலி ஏற்படும். பற்களை பிடுங்க வேண்டும் வேண்டி வரும். எங்களுக்கு முக்கியமானது அழ அழகை தருவது பற்களே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு நூற்றி முப்பத்தி நாலு. நான் இன்றைக்கு எனது பற்களை ஏன் தினமும் சுத்தம் செய்ய வேண்டும் அதை பற்றி வாசிக்க போகிறேன். இங்கே பாருங்க பாபா, நான் எழுதினான். எனது பற்களை துலக்காட்டி கிருமிகள் வரும். ஒருவருடன் பேசும் பொழுது நாற்றம் வீசும். பல்லு இல்லாவிட்டால் சொற்கள் வராது. இனிப்புகளை அதிகம் உண்டால் சூத்தை வரும். வருடத்தில் இரண்டு முறை பல் மருத்துவரிடம் சென்று பற்களை காட்டவும். பற்கள் சுத்தமாக இருந்தால் முகம் அழகாக இருக்கும். பற்கள் ஆரோக்கியம் இல்லாவிட்டால் உணவை சிறப்பாக அரைத்து சாப்பிட முடியாது. பற்களை பராமரிக்காவிட்டால் மூளையும் பாதிக்கும். பற்களை சிறப்பாக பராமரிக்காவிட்டால் வாய்ப்புற்று நோய் வரும். இவங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடுபேகாமிது வாசிப்பங்கு ஐம்பது. மாமா மாமி, இன்றைக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிக்கிறேன். இந்த ராஜினி அஞ்சுக்கும் மாமாவுக்கும் மாமிக்கும் தவமகா அஞ்சுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ, நன்றி. சரியா,
ஐ வாசிப்பங்கு ஐம்பது. இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான்.
வாழ்த்துக்கள் இல்லை, நன்றி.
மிருகங்கள்: நரி, பூனை, யானை, குரங்கு, ஓநாய், கங்காரு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு நூற்றி முப்பத்தி மூன்று. நான் இன்றைக்கு குளிர்கால காட்சி அதை பற்றி வாசிக்க போகிறேன். மாமா, நான் இதை பற்றி எட்டு குறிப்புகள் எழுதினான்.
முடிஞ்சதல்ல வாணி?
ஓ, இருபது நேட்டியா
ஆ
குளிர்காலத்தில் குளிர்காற்றை
ஜம்ப் பண்ணிட்டு.
ஆ ஆ.
உணரலாம்.
சரி,
குளிர்காலத்தில் பனி அதிகமாக இருக்கும்.
வாங்கோ எறும்போ.
குளிர்கால
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் இன்று ஆகா Versicherungskarte பற்றி கூறுகின்றேன். இது எங்களுடைய மருத்துவ கார்டு ஆகும். இது எங்களுடைய ஒரு இன்சூரன்ஸ் ஆகும். இது Europäische Krankenversicherungskarte என்றும் போட்டு கிடக்கிறது. இது ஹம்பூர்க் இருந்து தான் இந்த நிறுவனம் உருவாகி இருக்கிறது. இதே போல ஜெர்மன் நாட்டிலே இது ரெண்டிலே ஒன்று ஆகும். நாங்கள் ஆகாவிலே இப்போ ஒரு நாங்கள் சொல்ல நாங்கள் டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருந்தால், அது ஒரு மருத்துவ இடத்துக்கு போனால் அப்போ அங்கே நாங்கள் இந்த கார்ட்டை கொடுக்கப்படணும் என்று அப்படித்தான் எங்களுடைய டாக்டர் எல்லோரும் அதில் தகவலை எடுக்க முடியும். நீங்கள் உதாரணமாக டாக்டர்கிட்ட ஒவ்வொரு ரெண்டு அல்லது மூன்று மாதத்துக்கு ஒருக்க வந்தால் நீங்கள் அதை திரும்ப கொடுக்கணும் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு என்ற ஒவ்வொரு அதில் திரும்ப புதிய தகவல் போன்றவற்றை திரும்ப வந்தால் அப்போ அந்த ஆவுக்கா கார்டு தேவைப்படும். என்னட்டு உதாரணமாக முதலாம் கொட்டா, இரண்டாம் கொட்டா, மூணாம் கொட்டா, நாலாம் கொட்டா, இதெல்லாம் மூன்று மாதங்களாக பிரிச்சு இருக்கிறனால அது நாங்கள் ஒவ்வொரு மூன்று மாதத்தில் கொடுக்கணும். இங்கே உங்களுக்கு பின்னால் உங்களுடைய ஃபேக்ட் பற்றி எல்லாம், அது உங்களை பற்றி தான் இங்கே எல்லாம் இருக்கிறது. உங்களுடைய பெயர், உங்களுடைய முன் பெயர், உங்களுக்கு மிக முக்கியமான நம்பர், அது ஆக்கா நம்பர் எல்லாம் இருக்கிறது. இதே போல் இது ஆன்லைன் மூலமாகவும் எடுக்க முடியும். அதை எப்போ எடுத்து நாங்களும் ஆன்லைன் மூலமாக வச்சிருக்கலாம். இதான் இப்படியானது இருக்கிறது. இது இப்போ தான் புதுசானது உண்டு. அதுக்கு முதலும் எனக்கு ஒன்று இருந்தது, ஆனால் அது இப்போ என்னது. இதான் உரையாடல். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்று பணி நேரத்தில் நான் ஒரு தேவாரத்தை பாடப்போகின்றேன்.
பன்னு செய்யணும் இதுக்குள்ள வருது
இந்த தேவாரத்தை பாடியவர் திருநாவுக்கரசர். பண் காந்தார பஞ்சமம்.
பாருங்க, அவர் எதுக்குள்ள போட்டுக்கிறாரு தாமக்கா.
திருச்சிற்றம்பலம்.
ஆ, எப்படி
இல்ல. நன்றி, வணக்கம்.
பாத்து
அதான் காரையில் வர இல்லை அதுக்குள்ள.
இருக்கும் வணக்கம். எழுநூற்றி அறுபது. நாங்கள் இப்பொழுது பிளேனில் இருக்கின்றோம். இப்போ பார்த்தால் கிஷாந்த் எனக்கு பக்கத்தில் இருக்கிறார். நாங்கள் இலங்கையிலேருந்து சென்று இப்பொழுது டோஹா நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தால் இதுதான் வெளியில் உள்ள இந்த வியூ. முகிலுக்கு மேலால் இருக்கின்றோம். இப்போ இந்த இதான் எங்களுடைய ஸ்க்ரீன். இப்போ நாங்கள் ஏதோ டோஹா ஏர் கட்டார் ஆல் தான் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் டோஹா ஏர் ஸோ அதுலேருந்து ஒரு குட்டி ஃப்ளைட் தான் இலங்கையிலேருந்து போகுது. அண்ட் இது அவ்வளோ பெரிய ஃப்ளைட் நிறுவனம் அல்ல. நானும் கிஷாந்தும் இப்போ கிணறு நேரமாக கழிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பல்வேறு இதெல்லாம் பார்க்கலாம். இதில் போட்டிருந்த மூன்றரை மணித்தியாலம் ஏதோ இருந்தது இந்த டோஹாக்கு. டோஹா அங்கே அங்கால தான் ஸ்க்ரீன் ஒழுங்காக வேலை செய்யாதான் அது பரவாயில்லையானா இதில் கதைச்சு பேசலாம். சைடில் இருக்கிற விண்டோலாம் ரொம்ப நல்லா குட்டி ஃப்ளைட் இருக்கிறபடியால் இதில் ரெண்டு சீட், இது நடுவில் நாலு சீட். அதால் மொத்தமாக ஒரு ரோவில் எட்டு சீட் வரும். அதனால அதுவும் ஒரு சிறந்த விடயம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் பிரவீன். உடைய நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்று. நான் இன்றைக்கு இந்த ரூபிகான் பற்றி சொல்ல போகிறேன். இந்த ரூபிகான் வந்து பார்த்தீங்கன்னா இது இது லிச்சி ஃப்ளேவர், இந்த இது குவாவா ஃப்ளேவர். ஸோ இது ரூபிகான் வந்து பார்த்தீங்கன்னா
வேற வீடியோ என்ன இப்படி இருக்குன்னாக்கு?
அஹ் தெரியல, சின்ன டிவி மாதிரி.
நைன்டீன் எயிட்டி ஒன் செப்டம்பர் ஃபோர்டீன்த்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்
பேருந்து இது கண்டுபிடிச்ச நரேஷ்ன்ற ஆள். இது ரூபிகானில் நிறைய இது ஃப்ளேவர் இருக்குது. மேங்கோ, லிச்சி, குவாவா, ஓசா, ஸ்பார்க்லிங், ரா, சின்ன சின்ன கூட வரலாம். இந்த ட்ரிங்க் எல்லாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ தான் மோஸ்ட்டாக ஒரு ஒரு நல்ல ஃப்ளேவர், எல்லோரும் அதான் விரும்பி குடிப்பாங்க. ஆனால் இதுவும் ஒரு நல்ல ஃப்ளேவர் தான். இதுக்கு சூட்டபிள் இதில் விட்டமின் சி இருக்குது, இதுலேயும் விட்டமின் சி இருக்குது. ரூபிகான் ட்ரிங்க்கில் எல்லாம் விட்டமின் சி தான். நீங்களும் ரூபிகான் குடிச்சிங்கன்னா நீங்களும் குடிச்சு மகிழ்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றிக்கு ஒரே அவசரம் ஒரே நான் வந்து இந்த அரிசியை பற்றி தான் சொல்ல போகின்றேன். பாருங்க, இந்த அரிசி வந்து ட்ரோஃபி பிராண்ட் ஆகும். இது வந்து பாஸ்மதி ரைஸ் ஆகும். பாருங்க, இது வந்து மொரசினர் வாங்கினாங்க. இது ஒரு பத்து கிலோ ஆகும். நான் தூக்கி வைக்கல, என்ன கொஞ்சம் பாரமாக இருக்கு. இது வந்து மொரசினர் பதிமூன்று அல்லது பன்னிரெண்டு பவுண்ட் கொடுத்துனாங்க. இது வந்து யூரோப்பில் லைக் கிடைக்கும், யூரோப் ஃபுல்லாக. இது வந்து யூகேயில் இருந்து லைக் எப்படி சொல்கிறது, அந்த you UK தான் மொரிசன்ஸுக்கு கொடுக்கிறது. ஸோ ஒரு மேனுஃபேக்சரர் இருக்குது. ஸோ அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இது நினைக்கிறேன் வேறு கலர்ஸும் இருக்குண்டு, நான் பார்த்துருக்கிறேன் வேறு கலர்ஸில் இருக்குது இந்த ட்ரோஃபி அரிசி. உங்களுக்கு இந்த என் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் உங்கள் அஞ்சு காலீஸ்வரன். ஒரு எண்பது தொள்ளாயிரத்தி நஞ்சு. நான் வந்து உங்களுக்கு இதை பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த அப்பளம். இந்த அப்பளம் வந்து நாங்கள் இப்படி இப்படி தான் இருக்குது. இந்த அப்பளத்தை நாங்கள் எண்ணெயில் பொரி பொரிக்கிறது. இது பெரிய பெரிய பெருசாக வந்து எனக்கு ரொம்ப விருப்பம் இந்த அப்பளம் சாப்பிட்றது. இது இந்த கம்பெனி வந்து T R S Asia's finest food company. இது இந்த கம்பெனி வந்து இந்தியாவில் இருக்கிறது. இதில் வந்து இருநூறு கிராம் இருக்கிறது. இது இந்த அப்பளம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். இது வந்து இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் சோறு கறி சாப்பிட இந்த அப்பளத்தோட சேர்த்து சாப்பிட்டால் மிக மிகவும் சுவையாக இருக்கும். எனக்கு தங்கைக்கு அப்பளம் விருப்பம் இல்லை. இல்லை வந்து ஸ்பெஷல் மட்ராஸ் பூ பற்றம் என்று எழுதியிருக்கிறது. இது வந்து அக்டோபர் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரையும் இது நாங்கள் பாவிக்கலாம். இப்படிதான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். பேர் ரோகேஸ்வரர். உடையாப்பு இருபத்தி நாலு. நான் வந்து இந்த கீ பற்றி சொல்ல போறேன். இது வந்து ஒரு கீ.
இதுல வந்து எல்லா கீம் இருக்குது. இது வந்து அம்மா வந்து இந்தியாவுக்கு வேண்டி இருக்குதா. இது வந்து அக்காவும் நானும் அம்மாவும் அப்பாவும் கீ போடலாம். இது வந்து இப்படி திறந்துட்டு பிடிக்கிறாங்க, இப்படி இப்படி சேர்த்து பிடிக்கிறாங்க, இப்படி எடுத்துட்டு முகத்துக்கு கீ போடலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாசமா இருக்கும், எல்லாம் இருக்கும். கடைக்கு வந்து எல்லா இடத்துலயும் இருக்கும். இது வந்து அப்பாவும் எல்லா இடத்துலயும் பாவிப்பா, அம்மாவும் அக்காவும் பாவிப்பா. நீங்க இங்க வந்து பாவிங்க எங்கட வீட்டை. நன்றி, வணக்கம். வணக்கம். எனது பேர் கம்பு நூற்றி பதினஞ்சு. இது ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா. அது அது வகை இது போட்டிருக்கு, சிவப்பு சட்டை போட்டிருக்கு, மிகத்தெல்லாம் போட்டிருக்கு. இது கிறிஸ்மஸ் தாத்தா. இது இதுக்கு எது ஒரு கேண்டி இருந்தது, அது முடிஞ்சுது. இது நாங்கள் க கவனமாக பார்க்குறோம். இங்கே பாருங்க மாமா, உங்களுக்கு தக்ஷனுங்க வாங்கினது. உங்களுக்கு பிடிச்சிக்கிறா. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு நூற்றி முப்பது. நான் இன்றைக்கு இந்த பாசை பற்றி, பாசன்ற ஒரு பிஸ்கட்டை பற்றி சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, இதில் பாசுன்ற படம் போட்டு இருக்குது.
இது பற்றி அக்ஷன். நன்றி, வணக்கம்.
இந்த
பிசுக்கோத்து
அப்ப இந்த கப்னியாண்ட வர இல்லையா வாணி?
பிசுக்கோத்து தந்தவர் அன்றைக்கு இல்லைன்னா நினைக்கிறேன். பாருங்க பாப்போம்.
ஓ, நேற்று தான் பிஸ்கட்.
இல்ல, எனக்கு வரே இல்ல. இன்னைக்கு எட்டு பேரை தான் ஒரே அரும்பு, இல்ல ஏழு பேரை மட்டும் தான் ஒரே அரும்பு.
எனக்கு வணக்கம்.
அப்போ அது அன்றைக்கு
நகுல், நீங்கள் ஏன் அப்ப ந- செய்தி அரும்பு தரையில்ல?
நான் தந்தேன்.
இல்ல வரையில்ல.
வரே இல்ல. ஆ, நான் எயிட்.
ஆ ஆ வரையில, கேட்டுக்கொண்டு இருந்தேன், வரையில.
ஓ.
ம்.
இல்லை நகுல், இப்படி அடிக்கடி செய்யாதீங்க. அடிக்கடி ஓ ஒன்று சொல்லாதீங்க. நீங்கள் ஒன்றை செய்தீங்கன்னா அதை செய்து போ. இப்போ உங்களோட பண்ணு செய்ய என்ன அதுக்குள்ளே போனது?
அஹ் நான் அது பிள்ளையா அஹ், போட்டுட்டேன் அப்ப.
அதே என் பிள்ளையா போட்டது? பண்ணு செய்யக்குள்ளே தானே போடணும் பண்ணு செய்ய.
ஓ.
இல்லை, சரியான கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்க நகுல். நீங்கள் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பிள்ளையா உங்களை எல்லாருமே தான்ன்றது. ஆ ஒரு கட்டிக்காரன் மற்றது எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் அவங்கள விட நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் உற்சாகமாக இருக்கிறது, கலந்து கொள்வது என்று சொல்லி எல்லாரும் பாராட்ட. நகுல் எங்கே? நகுலை காணோம்.
நகுல் இல்லை. இப்போ பண்ணி செய்ய தூக்கி அதுக்குள்ளே போட்டுக்கிறீங்க, காலையில் பண்ணி செய்யல. இப்போ இன்றைக்கு ஒவ்வொன்றீங்க செய்தி யாரும் செய்தி யாரும் இன்றைக்கு ஆகாரு ரெண்டு பேர் தான் தந்தது.
ம். ஆம்,
மற்றக்கெல்லாம் களைச்சிட்டோம். சரி,
மூன்று பேர் வாணி, கபிசாவும் அபிராமியும் தரணிகாவும்.
அது ஆகும். ம் உங்களுடைய மற்றக்களையும் காணும் இல்லை, ஒரு தரமே இல்லை.
ஓ ஓ மூன்று பேர். ம் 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 ம்.
எனக்கு தெரியல, இது எங்களுக்காக செய்ய வேண்டாம் நகோல், உங்களுக்கு பிரயோசனம்னு சொன்னால் மட்டும் நினைச்சு செய்யுங்க ப்ளீஸ்.
ஆம்பாணி.
கேர்லெஸ்ஸாக தான் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க கொஞ்ச காலமாக, கொஞ்ச காலமாக அப்படி தான் நடக்குது இப்போ. இல்லாட்டி பணி செய்ய நீங்கள் அதுக்குள்ளே போடுறீங்க தூக்கி.
நான் அதில் கவனம் கொடுக்கல.
ஆ சரி, வாரக்கிழமை எந்த எக்ஸ்கியூஸும் வேண்டாம். அந்தந்த விஷயங்களை அந்தந்த இடத்துக்கு உரிய நேரத்தோடு செய்து கொள்ளுங்கோ, பார்ப்போம். சரியா? சரி வாங்கோ, தட்டு கொடுப்ப தாங்கோ.
ஆம் ஆம்பாணி, வாசிப்பெரும்பு, செய்தி எறும்பு, உரையரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாணி. மற்ற இன்றைக்கு ஐம்பதாவது அமிர்தன் தந்திருந்தார் வாசிப்பெரும்பு மிருகங்கள், அவருக்கு நிறைந்த வாழ்த்துக்கள் கூறி வாணி உங்களுடைய பணிக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அக்கா. வார திங்களில் இருந்து அவர்களது நிகழ்வுகள் எத்தனை பேர் அனுப்புகிறார்களோ அத்தனை பேரையும் நான் காலை நிகழ்ச்சிக்குள்ளே அனுப்பி.
ஆம். ஓ ஆ நல்லது வாணி, நன்றி. ம் ம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். நீங்களும் கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்து வரலாமல்ல பிறகு.
ஆமாம், நன்றி.
ம்
இல்லை, அது நல்லதுதான் வாணி, உங்களுக்கு நல்ல மதி.
ஆமாம்.
ம் ம்.
ம் சரி, நன்றி. வாங்க நகுல்.
நன்றி
ஆம், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு வாசிப்பு முறை என்பது செய்த அனைவருக்கும் இது செய்தியாக்கம் சில அனைவருக்கும் சிறப்பு வாழ்த்து கூறுகிறேன். இன்றைக்கு வாய்ப்பு தமிழ் எனக்கு மிக்க நன்றி கூறி, இதே போல நினைத்து தந்த வாணிமய மாமாவுக்கு மிக்க நன்றி கூறி, இன்றைக்கு தொட்ட ஐம்பது அமிதனுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நான் அதை என்னுடைய பிள்ளையை திருத்தி தொடர்ந்து செய்ய மாட்டேன்.
நன்றி. அப்ப ம் ம்.
அட்சயா என்ன செய்தி அரும்போ களைச்சிட்டீங்களோ? செய்து செய்தி அரும்பு ஏன் செய்யற இல்லைன்னு கேட்டோம்.
நான் செய்கிறேன் நான்.
எப்போ
வரையடாச்சி அன்றைக்கு.
அஹ் அது நான் ஆக்கத்துல செய்யறதில்ல, எழுதுறேன் நான்.
விளங்கல்ல,
நான் குரூப்ல எழுதுறேன், ஆக்கத்துல செய்யறதில்ல.
என்ன செய்யணுமெண்ட?
அஹ் இல்ல, ஆக்கத்துல நான் செய்யறேன்.
அப்போ யாருக்கு குரூப்பில் போடுறீங்க?
மாமா எனக்கு சொன், also நான் மாமா கிட்ட கேட்டு நான் குரூப்ல போலாமான்னு, மாமா ஓகேன்னு சொன்னவர்.
என்ன பிளே லிஸ்ட்டில் போட வேணாம்னு சொன்னவரா?
அஹ் நான் கேட்டு நான் பிளேலிஸ்ட்ல போடாம குரூப்ல போலாமான்னு, மாமா சொன்னார் ஓகேன்னு.
ஓகே, நான் கேட்டதாருன்னு சொல்கிறேன். அப்போ மற்றவர்கள் என்ன டோமண்டவர் அதுக்குள்ளே போடணும்?
அஹ் இல்ல, நான் தனியா கேட்டு நான் மாமா சொன்னவர் அம், கேட்க அது also கூட இருந்தா அப்ப நான்
இல்லை இல்லை, என்ன ரீசனுக்காக நீங்கள் கேட்ட நீங்கள் என்ன ரீசனுக்காக மாமாட்ட கேட்ட நீங்கள் நான் அதுக்குள்ளே போட்டா இதுக்குள்ளே போடாமான்னு சொல்லி? வணக்கம். அவரோட இன்டர்நெட் பிரச்சனை.
அஹ், என்ன?
இவர வீட்டையும் தரணியா வீட்டையும் அது இன்டர்நெட் ஒரு தரம் எடுத்து கழுவி போட்டு திரும்ப வைக்கணும். தரணியா விட்ட கதைக்கு உங்களை வர இல்லை, அவர் ஆக்கம் போட படிக்கிட்டா வரும். அச்சியா விட்டு எப்போ வருது தான் நடக்குது.
ம்.
சரி, நன்றி. அஞ்சு இருபத்தி ஆறு. இப்பொழுது நாங்கள் நிலாவின் மேத்ஸ் கோண சயின்ஸ் கோணம் நீங்கள் ஆரம்பிங்க. நகுல் இணைந்து கொள்பவர்கள்.